Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் 55ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். சங்கீதம் 55ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று தாவீது ராஜா நமக்கு சாட்சியாக சொல்கிறார். இந்த வசனத்திற்கு அநேகர் சாட்சிக்காரர்களாக இருந்தாலும் இதையே தனக்கு சாட்சியாக நமக்கு சொல்கிறார். சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் இந்த ஆண்டு கடந்த 5 மாதங்களாக நம்மை தள்ளாட விடவில்லை, கைவிடவில்லை அல்லவா? எனவே அவர் நம்மை தள்ளிவிடாத தேவன், தள்ள விடாத தேவன். பரிசுத்த வேதாகமத்தில் முதலாவதாக பாவம் செய்த ஆதாம் ஏவாளை கர்த்தர் தள்ளாட விடவில்லை. ஆதாம் ஏவாள் முதல் கடைசியாக தம்மால் தம்முடைய ஊழியத்திற்காக என தெரிந்து கொள்ளப்பட்ட பவுலையும் அவர் தள்ளாட விடவில்லை. அவருடைய சத்தத்திற்கும் சித்தத்திற்கும் செவி கொடுத்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய பார்வைக்கு நீதிமானாய் வாழ்ந்த ஒருவரையும் நம் தேவனாகிய கர்த்தர் கைவிடவில்லை. அவர்களை அவர்களுடைய சத்துருக்கள் துரத்திய போதும் சூழ்ந்திருந்த போதும் அவர்களை அவர் தள்ளாட விடவில்லை. சத்துருக்களின் கையிலும் ஒப்பு கொடுக்கவில்லை. ஆடு மேய்த்த தாவீதுக்கு எதிராக சிங்கம் வந்தபோது தாவீது அதை கண்டு தள்ளாடவில்லை, சிங்கத்தை மேற்கொண்டான். கடைசியாக தன்னுடைய சொந்த மகனே தன்னை துரத்திய போதும் தாவீது தள்ளாடவில்லை. மிகுந்த மனபாரத்தோடு கவலையோடு தன் முகத்தை மூடிக்கொண்டு வெறுங்காலால் நடந்து அழுது கொண்டே சென்ற தாவீதை சீமேயி தூசித்த போதும் அவன் அந்த கவலையையும் பாரத்தையும் கர்த்தர் மேல் வைத்தான். கர்த்தர் அவனை ஆதரித்தார், அவனை வெட்கப்பட விடவில்லை, ஜெயத்தை கொடுத்தார். எனவேதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிட்டால் அவர் நமக்கு இளைப்பாறுதல் தருவார். நம்முடைய வாழ்க்கையிலும் தாங்க முடியாத மிக பெரிய சோதனைகளை எதிர்கொள்ளும் போது நம்முடைய பாரங்களையும் கவலைகளையும் அவர் மேல் வைத்து விடும்படி நம் தேவன் நம்மை அழைக்கிறார். அவருடைய அழைப்பின் சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து நடந்தோமானால் அந்த பாரத்தையும் கவலையையும் நம்மோடு கூட அவர் தாங்கிக் கொண்டு ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நம்மை காப்பாற்றுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனது ஊழியம் எல்லாவற்றிலும் இந்த அழைப்பினையே மீண்டும் மீண்டும் சொல்கிறார், நம்மை அழைக்கிறார். அவரை நம்புகிற அவருடைய விசுவாசிகள் அவருக்கு முன்பாக தம்மை தாழ்த்த வேண்டும் என்று அவர் விரும்புகிறார்.
அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று பேதுரு சொல்கிறார். மேலும் அப்போஸ்தலனாகிய பவுல் தேவ சமாதானம் நம்முடைய இருதயங்களையும் சிந்தைகளையும் காத்துக்கொள்ளும் என்று உறுதியாய் நமக்கு கூறுகிறார். நம்முடைய எல்லா கவலைகளையும் ஜெபத்தில் தேவனிடத்தில் கொண்டு வரும்படி நம்மை அவர் உற்சாகப்படுத்துகிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த ஜூன் மாதம் முதலாம் நாளில் இதுவரை கடந்த 5 மாதங்களாக நம் மனதில் என்னென்ன கவலைகளையும் பாரங்களையும் சுமந்து கொண்டிருந்தோமோ அவைகள் எல்லாவற்றையும் இந்த முதலாம் நாள் அதிகாலை வேளையில் கர்த்தரிடத்தில் வைத்து விடுவோம். அவரே நம்முடைய பாரத்தை சுமப்பார், நம்முடைய கவலையை தீர்ப்பார். நாம் அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான்கள். எனவே கர்த்தர் நம்மை எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் தள்ளாட விட மாட்டார். ஆகையால் இந்த 6ஆம் மாதத்திற்குள் அடியெடுத்து வைக்கிற நாம் இந்த ஜெப வேளையில் நம்முடைய பாரங்களை கர்த்தர் மேல் வைத்துவிட்டு சமாதானத்தோடு மகிழ்ச்சியோடு இந்த மாதத்திற்குள் பிரவேசிப்போம். அப்படி செய்வோமே ஆகில் நாம் கடந்த 5 மாதங்களாக எதிர்பார்த்து கவலையோடு காத்திருந்த எல்லா காரியங்களையும் நம் தேவனாகிய கர்த்தர் ஜெயத்தோடு, அற்புதத்தோடு, அதிசயத்தோடு, சமாதானத்தோடு செய்து முடிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மிடத்தில் விண்ணப்பத்தோடும் ஜெபத்தோடும் வேண்டுதலோடும் செலுத்துகிற எங்களுடைய மனபாரங்களையும் கவலைகளையும் கண்ணீரையும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே கேட்டு அவைகளை கண்டு உம்முடைய கரத்தினால் எங்களுடைய வாழ்க்கையில் செய்கிற அதிசயங்களையும் அற்புதங்களையும் இந்த மாதம் நாங்கள் காணத்தக்கதாக எங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே கிரியை செய்ய வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.